மட்டும் பேசவே கூடாது. இரண்டில் ஒன்று பார்த்தாகவே வேண்டும்.
வேல்விழி, இதோ வந்துவிட்டேன் கண்ணே, வந்துவிட்டேன். உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்திருக்க. ஏன்டி இப்படி மௌனமா இருக்க?
போது நிறுத்துங்க. எனது என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக ஓடி வந்தீங்களா?
ஆமா,
இங்க பாருங்க, என்ன வார்த்தை எடுத்து உரைத்தாலும் சரி, இன்று தினம் உன்னிடத்தில் பேச போவது கிடையாது.
என்னடி இவ்வளவு கோபமாகுறா? வேல்விழி செல்லம், பேசு என்னோடு.
என்ன பேச முடியாது, பேச மாட்டேன்.
என்ன வார்த்தை சொன்னாலும் 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது. 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. வேல்விழி, இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
அதற்காக
எனக்கென்று இருப்பது எல்லாமே என் வேல்விழி. நீ ஒருத்தின்னு இருக்க, ஏன்டி இப்படி கோபமா இருக்க?
இங்க பாருங்க, நீங்க ஐஸ் வச்சது போதும், நான் உருகினதும் போதும்.
ஆ அப்படின்னா
உன்னிடத்தில் வார்த்தை என்பது எனக்கு கிடையாது, உன்னிடத்தில் பேச போவது கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனா.
பேச மாட்டேன்.
சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனான். மவுனோடு தேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். மவுனோடு தேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன் நான். 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
16 வயது தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
வேல்விழி, இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
அதற்காக
எல்லாமே என் வேல்விழி, நீ ஒருத்தின்னு இருக்க. ஏன்டி இப்படி கோபமா இருக்க?
உன் காது நான் செவிடா, உனக்கு காது கேட்காது.
அப்ப என்ன நீ இவ்வளவு நேரம் செவிடுன்னு தான் இருக்க.
நீ செவிடுதான், அதனால உனக்கு காது கேட்கலன்னா சொல்லக்கூடிய வார்த்தை உன் காதுக்குள்ள போய் சேரல.
என்ன வார்த்தை சொன்னாலும் காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க.
பேச மாட்டேன்.
காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க. ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள்,
போய் போய்
ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள். பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள், பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள். 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது, வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாட காட்டி போகுது. 16
வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
செல்லம், என்ன தாண்டி கோவம் இது?
என்னன்னு கூப்பிடாத, டென்ஷன் ஆகுது எனக்கு.
அப்ப என்னன்னு கூப்பிடா,
கூப்பிடாது எதுவுமே இல்லை.
என் வாயை கலரிடாதடி, வம்பா வந்துடும்.
இத பாருங்க.
செல்லம், யார் ராஜாச்சி இந்த கோபம் எனக்கு?
கோவமா?
சொல்லு சொல்லு.
என்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது?
எம்மா இதுக்கா கோவம்? உன்னை பார்த்து என்ன எவ்வளவு நாள் ஆகுதா?
என்னை பார்த்து ஒரு வாரம் ஆகுது.
உன்னை பார்த்து என்ன ஒரு வருஷம் நான் மாதிரி பேசுறடி பாய் முண்டா.
ஒரு வாரம் ஆகுது. உங்களுக்கெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
ஒரு வாரம் தானே ஆகுறது.
பாருங்க, பெண்கள் எப்பொழுதுமே ஆண்கள் நல்லா புரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
என்ன சொல்லு அம்மா.
திருமணம் ஆன பெண்ணா இருந்தாலும் சரி, காதலிக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, கணவனும் காதலனும் கூடவே இருக்கும் தான் நினைப்பாங்க.
ம் ம் ஆமா,
அது போலத்தான் நான் நினைச்சேன்.
சத்தியமா நீ சொல்றது உண்மைதான், நான் சொல்றது நீ கேளு.
சரி சொல்லுங்க, கேக்குறேன்.
இப்ப இது எல்லா பெண்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா, எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கூடிய விஷயமா.
நீ எல்லா ஆண்களுக்கும் சொன்னல, இது எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கூடிய விஷயம். தொட்டு தாலி கட்டிய கணவன் எந்த நேரத்திலும் எப்பவுமே பெண்ணுங்க எல்லாரும் கூட இருக்கணும்னு தான் விரும்புவாங்க.
ஆமா,
எப்பவுமே கூட வந்துட்டு அவங்க அம்மால சோத்துக்கு வழி எப்படின்னு தான் தெரியல.
ஆமா,
ஏன் எப்பவுமே கூட இருந்துட்டா வேலை வெட்டிக்கு போவாது, கூடவே இருந்துட்டா சாப்பாடு எங்க வரும்?
ஏதோ ஒண்ணு பேசிட்டு ஏமாத்தாதீங்க. பெண்களுடைய மனதை எப்பொழுதுதான் புரிஞ்சுக்க போறீங்க தெரியல இந்த ஆண்கள் எல்லாம்.
புரிஞ்சுக்காதவா உன்னை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு வந்திருக்க.
எப்ப ஒரு வாரம் கழிச்சா?
செல்லம் ஒரு வாரம் தான் ஆகுது அப்படின்னா பேச மாட்டேன்.
ஒரு வாரம் கூட எப்படி ஆகும்? பேச மாட்டேன்,
செல்லம் முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். எந்த நண்பை அறியலையா, நீ செய்வதும் தவறில்லையா? எந்த நண்பை அறியலையா, நீ சொல்வதும் தவறில்லையா? என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, உடல் மண்ணில் போகும் வரை. முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். இந்தாடி 10 ரூபா தரம் பேசிடி.
பேச மாட்டேன்,
என்ன வார்த்தை சொன்னாலும் உங்க அம்மால எனக்கு வானே வானே.
பேச மாட்டேன். ஐயோ மாமா, என்ன விட்டு இந்த பூமியில தன்னை தனிமை எப்படி மாமா நான் வாழுவேன்?
இன்னும் கொஞ்சம் தார் ரோட்ல என் மூஞ்சி போட்டிருக்கோம்.
தார் ரோட்ல மூஞ்சி போயிருக்குமா?
ஏண்டி கீழே பிடிச்சி தள்ளி சாவடிக்கு பாக்குற இதுவாடி காதல் பாசம்
இதுதான் உண்மையான காதல் பாசம்.
இதுவா?
ஆமா ஆமா,
ஏம்மா இது என்ன நம்ப சொல்ற?
இதுதான் நீ நம்பணும்.
இந்நேரம் மூஞ்சி போயிருந்தாக்கா அண்ணன் மேல தூங்கிறார், அவர் மேல வீது, அவரு கை கால் போய்.
மாமா, நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
என்ன
இந்த காலத்து ஆம்பளைகளா பொம்பளைகளை பார்த்தாக்கா சொல்லு விட்டுக்கிட்டு லோ லோ லோன்னு கேட்டாங்களே, நீ மட்டும் ஏன் மாமா இப்படி இருக்கிற? என் மீது பாசம் என்பதே உனக்கு தெரியாதா? பாவி.
குமிரி தள்ளிடுறாப்பா. ஏய், இந்த கால தாம்பளிங்க நாங்க பொம்பளை பசங்களை பார்த்தோம்னு சொல்லி விட்டு லோலோன்னு சுத்திங்கிறோமா?
லோ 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 லோன்னு தான் சுத்துறீங்க.
பொடி பைத்தியக்காரி.
யார் நானா?
ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும்போதே எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உக்காந்துங்கிறாங்க பாரு.
யாரு உங்க மூஞ்சலாமா?
இங்க பாரு, எங்கன்னா பார்க்க முடியுமா இந்த அமைதிய?
மாமா
எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உக்காந்துங்கிறாங்கடி.
பாருங்க, ஹரிச்சந்திர மாதிரிதான்.
என்ன?
ஆனா சத்தியமா சொல்றேன், இங்க இருக்கிற ஆம்பளைங்க யாருமே ஹரிச்சந்திர கிடையாது.
ஏய், உம்மள ஹரிச்சந்திரனே தான்.
கிடையாதுன்ற.
ஒரு பொம்பளை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுன்னு சொல்றியே, ஒரு பொம்பளை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
வேற எப்படிதான் சொல்லு விடுறீங்க?
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
பொம்பளைங்க நாங்க பண்ற லொல்லா?
ஆமா.
என்ன லொல்லு?
எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா,
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போட்டோம்.
நம்ம தான் கெட்டு போயிட்டோமா?
ஆமா.
எப்படி கெட்டு போயிட்டோம்?
பொண்ணு பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
உண்மைத்தானே?
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னவோ ட்ரெஸ் பண்றீங்க, அங்க கண்ணு எங்க அங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
என்ன ட்ரெஸ் பண்றோமா?
ஆமா.
அப்படி என்னத்தான் நாங்க ட்ரெஸ் பண்றோம்?
போறது ஒழுங்கா போட்டா தானே.
என்ன ஒழுங்கா போடல?
ஏய், ஒழுங்கா போட்டா தானே.
என்ன ஒழுங்கா போடல?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கது வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும், இந்த மாதிரி கரமாந்திரம் துணியும் போட்டா ஏண்டி நாங்களாம் சொல்ல விட மாட்டோம். இப்ப டைட் பண்ணிக்கார வந்துட்டுக்கு தான்.
கோலத்து ஆமா ஆமா, latest model model model.
Leggings leggings latest latest ஏய், நான் பார்க்க தான் பந்தாவா இருப்பான்.
ஓ
நான் பச்சை பொறிக்கு உம்மளை குமுறி குமுறி ஜாக்கிரதை.
கும்பிடுவியா?
வேல்விழி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன மாமா?
இந்த காதல்ல இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் மாமா இருக்காது?
ஏன் இருக்கா தெரியுமா? கல்யாண பதில இங்கிருந்து பாக்குறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
பார்ப்பதற்கு ரொம்ப லட்சணமாவே இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
ஆஹா,
ஆனா கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் கழிச்சு பார், ஆம்பளைங்க நாங்க எப்படி இருப்போம்?
பார் ஆமாங்களா? எப்படிங்க இருப்பீங்க?
உம்மளை வவ்வால் மாதிரி தொய் போய் கண்டுபிடிப்பா.
தொங்கி போய் கிடப்பீங்களா?
ஆமா.
என்ன மாமா சொல்றீங்க?
அதுல அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கிறது.
ஐயோ, முக்கியமான வேலைலாம் இருக்கா? அந்த வேலையை பத்தி சொல்லு மாமா, சொல்லு.
அந்த வேலையை பத்தி சொல்றேன், கிட்ட பேசுறியா?
முதல்ல சொல்லுங்க, பிறகு பேசலாமா வேணாமான்னு யோசிக்க.
அப்படின்னா கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா ஆமா.
வேல்விழி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியல, எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க. பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியல, எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த எலி பெட்டிக்குள்ள வடையோ கருவாடோ சுட்டு வைப்பாங்க.
ஆஹா, என்ன மாமா செய்யும்?
பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா? பெட்டிக்குள்ள இருக்கும் வடையை காத்தப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
ஐயோ, உள்ள போகுமா?
உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே பொட்டி மூடிக்கும்.
பொட்டி மூடிக்குமா?
ஆமா.
என்ன மாமா சொல்றீங்க?
உள்ள போன எலி உள்ளதான் சுத்தி கிடக்கணும்.
உள்ளவேதான் சுத்தணுமா?
அந்த மாதிரிதான் பாவடைக்கும் தாவணிக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
உங்களை போன்ற ஆண்கள் யாரும் சுத்த மாட்டீங்களா?
ஏன்னு கேளு.
ஏன் மாமா?
உங்க அம்மால நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பாரு.
நீங்களா ஹரிச்சந்திரன் இப்ப நான் ஒத்துக்கணுமா? தலையெழுத்து.
பேசுடியே பேசுடியே, உங்க அம்மால கத்தி எதுனா கருணை கருணையா வெட்டி போடுவோம்.
ஓ,
பேசு.
கண்ண கண்ண வெட்டுவியா?
என்ன தாண்டி கோவம் இது?
என்ன வெட்டாக்க பேரு நீதான் மாமா கஷ்டப்பட போற.
என்ன தாண்டி கோவம் இது?
உன்னிடத்தில் பேசாத யாரிடத்தில் மாமா நான் போய் பேச போறேன்?
அதானே சின்ன கோபம்.
இதெல்லாம் ஒரு சின்ன கோவம். அதான் அப்பப்ப அப்படி அப்படியே மறந்துடுவிட பாரு.
அப்படியா? வேல்விழி, நாம் இருவரும் தேர்நிலை விளையாட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
ஆட வேண்டும், பாட வேண்டும்.
எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட காவல்காரனாக நான் இருப்பேன்.
எந்த நேரத்திலும் நீங்க இருப்பீங்களா?
என் இதயத்தை திருடி இனியவளை பெண் குலத்தின் பொன்விளக்கு.
அத்தான். மாமா.
வேல்விழி, செல்லம், அம்முக்குட்டி, ராஜாத்தி.
ஐயோ, கூச்சமா இருக்குது மாமா.
ஏமா புஜ்ஜி குட்டியா? புஜ்ஜி குட்டினா என்ன? உங்க அம்மால நாய்க்குட்டி.